ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லேடிட்டர் குடுவியில் வந்து தண்ணி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. சரி இருக்குமா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சுத்தமாக தண்ணியே இல்லைங்க. லேடிட்டர் பாருங்கள், சுமார் 10 நிமிஷம் தான் எம்டி வண்டி ஓடிச்சு. அதுக்கு பாருங்கள் இவ்வளோ ஹீட்டை, செம்ம ஹீட் ஆகிருக்கு. சரி ஓகே, ஊற்றி பார்ப்போங்க. வாட்டர் ஊற்றிட்டு வாட்டர் லெவல் கம்மியாக இருக்குது. அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாருங்கள், லேடிட்டர் ஃபுல்லாகவே செம்ம டஸ்ட்டுங்க. இவ்வளோ டஸ்ட் இருந்தால் ஹீட்டாகும் என்ன ப்ரோ பண்ணும்? ஸோ அதனால் பாருங்களேன், செம்ம டஸ்ட்டுங்க. ஸோ எல்லாம் நீ க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணி போட்டால் தான் லேடிட்டர் நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். சரி பார்ப்போம். செம்ம பயங்கர டஸ்ட்டுங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. அதுதான் பார்த்தீங்கன்னா செம்ம ஹீட் ஆகுதுங்க வண்டி. என்னான்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஓட்டினா தான் நல்லாயிருக்கும். பார்ப்போங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு டஸ்ட் இருக்குது பாருங்கள். பயங்கர டஸ்ட்டுங்க. ஃபுல் டஸ்ட்டு எல்லாமே ஃபுல்லாக அடைச்சிக்கிச்சு எல்லாமே. இப்போ வண்டி வந்து உள்ளே சர்க்குலேஷன் ஆனாலும் ஹீட் பயங்கரமாக ஆகுங்க. அதை க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணுறது பார்க்கலாங்க. மேலே சைடு எல்லாமே பயங்கர டஸ்ட்டுங்க. ஃபுல்லாகவே டஸ்ட் அடிச்சிக்கிச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா செம்ம ஹீட் ஆகிருக்கு லேடிட்ரு. இப்படிலாம் லேடிட்ரு ஹீட் ஆச்சுன்னா நம்ம சீக்கிரம் லேடிட்ரு போயிருங்க. நானும் கவனிக்காமல் விட்டுட்டோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேலை நான் கவனிக்கவே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு வண்டி வாங்கி ஒரு வருஷம் பக்கமாக கவனிக்கவே இல்லை வண்டி. இப்போ தான் தெரியுது என்ன பிரச்சனைன்ட்டு. வண்டி ஓவர் ஹீட் ஆகிறதுக்கு இது ஒரு காரணம் தான் நண்பா. வண்டி ஓவர் ஹீட்டை தூக்கி அடித்தாலும் இந்த பேரிங் போயிருங்க. ஏதாவது ஒரு டைம் தான் அடிப்போம், அந்த டைம் போயிடுச்சுன்னா சிக்கல் தானே. பாருங்க பயங்கர டஸ்ட்டு ஃபுல்லாகவே. சர்வீஸ் பண்ணி தான் போகணும் மாட்டிருக்கு. ஓவர் ஹீட்டுங்க. பாருங்க இப்போ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போ தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும், ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்ல வித்தியாசம் தெரியும் பாருங்க. தெரியுதுங்களா? இது இந்த சைடும் க்ளீன் பண்ணி போடுவோம்.
லேடிட்டர் தண்ணி இல்லை, லேடிட்டர் ஃபுல்லாக அடைச்சிருக்கு. இப்போ என்ன செய்ய, வண்டி ஹீட்டாகாமல் என்னங்க பண்ணும்? இது லேடிட்டர் கொஞ்சம் நல்லா இருக்குது, கண்டிஷன்லாம் இருக்கனால உங்களுக்கு வந்து தாங்குது. இல்லைன்னா ஃபுல்லாக போயிருக்குங்க. எல்லா வண்டியிலையும் இப்போ வீடியோ பாருங்க, எல்லாருமே இந்த மாதிரி வண்டி ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துங்க என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணலைன்னா தான் சீக்கிரம் போயாதுன்னு வச்சுங்களேன். அடுத்து வாங்க வாட்ரு கூலண்ட்டை பார்ப்போம். இந்த மாதிரி வாட்ரு ஊற்றிங்க. மேக்ஸிமம் லெவல் தாண்ட வேண்டாம். நல்ல தண்ணி ஊற்றுங்க, உப்பு தண்ணி ஊற்றாதீங்க. மேக்ஸிமம் போட்டுக்கலாம், அது வரைக்கும் ஊற்றிங்க. தண்ணி ஊற்றி கழுவி கூட விட்டுருங்க. மண் இருந்தால் கழுவி விட்ருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.